அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு முருகப்பெருமானின் வைகாசி விசாகம் பற்றின பதிவு. முருகப்பெருமான் அவதரித்த ஒரு நாள் தான் வைகாசி விசாகம். அதனால தான் இந்த ஒரு நாள்ல யாரெல்லாம் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபடுறோமோ கண்டிப்பாக வேண்டிய வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாள்ல நாம சொல்ல வேண்டிய அற்புதமான மந்திரங்களும், எப்படி விரதம் இருக்கணும், எந்த எளிமையான பூஜைகள் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பதிவு தான். நிறைய பேர் கந்த சஷ்டி விரதம் இருப்போம் பார்த்தீங்களா? ஸோ இப்படி 6 நாட்கள் விரதம் இருந்து இருப்பது என்பது, ஏன்னா 6 என்பது முருகப்பெருமானுக்கு உகந்ததாகும். 6 என்பது எப்பவுமே முருகப்பெருமானுக்கு ஆறுபடை வீடு இருக்கட்டும், 6 தெய்வங்களாக இருக்கட்டும், 6 கார்த்திகை பெண்கள், அப்படி நிறைய சொல்லலாம். இப்படி 6 நாட்கள் என்பது முருகப்பெருமானுக்கு கூடுதலான ஒரு விசேஷம். இப்போ அந்த 6 நாட்கள் எப்போது விரதம் இருக்கணும், இல்லை 3 நாட்கள் விரதம் எப்போது ஆரம்பிக்கணும், இல்லைன்னா ஒரே ஒரு நாள் விரதம் இருந்தாலும் நாம் வழிபட்ட பலன்கள் கிடைப்பதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு அருமையான பதிவைத்தான் நாம் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு உரிய மிக முக்கியமான ஒரு நாள் தான் வைகாசி விசாகம். எப்படி கார்த்திகை மாதத்துல சஷ்டி விசேஷம்னு சொல்றோமோ, தை மாதத்துல பூச விசேஷம்னு சொல்றோமோ, அதே மாதிரி தான் வைகாசி மாசத்துல வைகாசி விசாகம் என்பது ரொம்ப விசேஷம். ஏன்னா முருகப்பெருமான் அவதாரம் எடுத்த மாதமாக புராணங்கள் சொல்லுது. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருந்தாலுமே இதில் கிருத்திகை, விசாகம் இது முருகப்பெருமானுக்கு மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுது. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றி 6 தாமரை மலர்கள் தவழ்ந்த 6 குழந்தைகளை வளர்த்த கார்த்திகை பெண்கள் சிறப்பிக்கின்ற விதமாகத்தான் சிவபெருமான் அளித்த வரத்தால் கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு விரத நாளானது. அதே மாதிரி முருகப்பெருமான் விசாக நட்சத்திரத்துல அவதரித்ததுனால விசாக நட்சத்திரமும் அவருக்குரியதாயிற்று. விசாகம் என்பது ஞானத்திற்கான ஒரு நட்சத்திரம். அதனாலதான் விசாக நட்சத்திரத்துல தோன்றி குழந்தை பருவத்திலேயே தந்தைக்கு வேதம் உரைத்தவன் என்று சொல்லுவாங்க. அதனாலதான் முருகப்பெருமானுக்கு ஞான பண்டிகன், தகப்பன் சாமி அப்படின்னு கூப்பிடுறோம். இந்த வைகாசி மாசத்துல விசாக நட்சத்திரம் அன்னைக்கு சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து தீப்பொறியில் உதித்தவர் தான் முருகப்பெருமான் என்று கந்த புராணம் சொல்றாங்க. ஸோ விசாகம் அப்படின்னு என்றால் துளிர்த்து வருதல் என்று அர்த்தம். அதாவது சிவபெருமான் தன்னுடைய ஞான விருட்சகத்திலிருந்து உதித்து வந்தவர் தான் முருகப்பெருமான். இதனாலதான் இந்த ஒரு நாள் அவ்வளவு ஒரு விசேஷ நாளாக கருதப்படுது. நம்முடைய வாழ்க்கையில நல்லபடியாக குடும்பம் நல்ல செழிப்படையணும், நம்முடைய குலம் தழைக்கணும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமைகள், இப்படி ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் அதாவது சில விரதங்கள் நாம் இருப்போம். குழந்தை வரத்துக்காக இருப்போம், இல்லைன்னா தொழில் வளர்ச்சிக்காக இருப்போம், இல்லாட்டி திருமணங்களாக இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் விரதங்கள் இருப்போம். ஆனால் ஒருத்தருடைய வாழ்க்கையில ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் எல்லா வேண்டுதல்களுக்கும் நமக்கு நல்லது நடக்கணும்னா வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகனை நாம ஆத்தாத்மா சரணடைஞ்சாலே போதும். ஏன்னா இந்த வைகாசி விசாக விரதமானது நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்துல கண்டிப்பாக பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. இப்படி இந்த வைகாசிவிசாகம் எந்த நாள்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வைகாசிவிசாகம் நாளானது வருது. எப்பொழுதுமே நமக்கு பௌர்ணமி திதியும் விசாகமும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த முறை பௌர்ணமி நமக்கு அடுத்த நாள் தான் வருது. ஆனால் நமக்கு எல்லா கோவில்களிலுமே நட்சத்திரத்தின் அடிப்படையில் ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமையில வைகாசி விசாகம் கொண்டாடப்படுது. இந்த நாள் அன்று எப்படி வழிபாடு செய்யணும்னா, இப்போ 6 நாட்கள் முருகனுக்காக வேண்டி விரதம் இருந்தால் எளிய உணவுகள், அதாவது ஒரு நேரம் சாப்பிடாமல் விரதம் இருக்கணும். உதாரணமா இப்போ காலையில 12 மணி வரை சாப்பிடாமல் அதுக்கு அப்புறமா மதிய உணவை எடுத்துக்கலாம், இரவு உணவையும் எடுத்துக்கலாம். இந்த 6 நாட்களுமே எளிய சைவ உணவுகளை எடுத்துக்கலாம். இல்லாட்டி 2 வேளை விரதம் இருக்கிறவங்க கூட காலை மாலை, இல்லாட்டி காலை இரவு இப்படி விரதம் இருக்கலாம். அந்த விரதம் எந்த விரதமா இருந்தாலுமே நமது உடல் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு, இப்போ நிறைய பேருக்கு மயக்கம் வருது, வெயில் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறவங்க அவங்க அவங்க தகுதிக்கு ஏற்றவாறு தண்ணீர் எடுத்துக்கணும், ஜூஸ் எடுத்துக்கணும், பால் பழங்கள் இப்படி எடுத்துட்டு ரொம்பவும் நீங்கள் உடலை போட்டு வருத்திட்டு விரதம் இருக்க வேண்டாம். ஏன்னா எளிமையான சைவ உணவுகள் எடுத்துட்டு இந்த 6 நாட்கள் தாராளமாக நீங்கள் விரதம் இருக்கலாம். இந்த 6 நாட்கள் விரதம் எப்போ தொடங்கலாம்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் 4ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை அன்று 6 நாட்கள் விரதத்தை தொடங்கலாம். இப்போ நிறைய பேர் 6 நாட்கள் விரதம் எடுக்க முடியல அப்படிங்கிறவங்க வந்து ஜூன் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை அன்று 3 நாட்கள் மட்டும் விரதம் இருக்கலாம். எங்களுக்கு அந்த 6 நாட்கள் 3 நாட்கள் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க வந்து ஒரே ஒரு நாள் மட்டும் தாராளமாக ஜூன் 9ஆம் தேதி வரக்கூடிய வைகாசி விசாகம் அன்று விரதம் இருக்கலாம். இதற்கு நம்முடைய வீட்டில் நம்முடைய பூஜை அறையில் நம்முடைய சுவாமி படங்கள் பூஜை அறையெல்லாம் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்போ 6 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் வேல் இருந்தால் 6 நாட்கள் தொடர்ந்து அபிஷேகங்கள் பண்ணலாம். இல்லாட்டி 3 நாட்கள் பண்ணலாம். இல்லைன்னா ஒரே ஒரு நாள் மட்டும் பண்ணலாம். இல்லைன்னா இப்போ மிக முக்கியமான அபிஷேக பொருட்கள் வந்து பால், பன்னீர், சந்தனம். இந்த மாதிரி நாம் அபிஷேகம் பண்ணுறப்ப முருகப்பெருமானின் மனம் எப்படி குளிர்கின்றதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு நிம்மதி சந்தோஷம் வரும் அப்படிங்கிறதா ஒரு ஐதீகம் இருக்கு. எப்பவுமே எந்த ஒரு பூஜையும் நாம தொடங்குவதற்கு முன்னாடியே நீங்கள் ஆத்மாத்மா உங்களுடைய குலதெய்வத்தையும் பிள்ளையாரையும் மனசார நினைச்சு வேண்டிட்டு அதற்கு அப்புறமாக இந்த வைகாசிவிசாகம் அப்படிங்கிற பூஜையை நீங்கள் ஆரம்பிக்கணும். முருகப்பெருமானுக்கு 6 வகையான பூக்கள், அதில் எந்த பூக்கள் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். செவ்வரளி வைக்கலாம், தாமரை வைக்கலாம், சிவப்பு நிற செம்பருத்தி, ரோஸ், உங்ககிட்ட என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களை வைத்து 6 வகையான பூக்களை பூஜைக்கு வைத்து வழிபடலாம். அதே மாதிரி சுவாமிக்கு நெய்வேத்தியமா 6 வகையான இனிப்பு வகைகள் உங்களால் முடிந்த அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை பண்ணலாம். அதே மாதிரி 6 நெய் விளக்குகள் ஏற்றி வைத்து நாம் வழிபாடு செய்து, அது மட்டும் இல்லாமல் இந்த 6 நாட்கள் 3 நாட்கள் வந்து இந்த 6 நெய் விளக்குகள் ஏற்ற முடியாதவங்க கூட நம்ம இந்த 9ஆம் தேதி வைகாசிவிசாகம் அன்னைக்கு ஒரு சர்க்கானம் கோலம் போட்டு அதில் 6 வெற்றிலைகள் வச்சுக்கலாம். இல்லாட்டி சர்க்கானம் கோலம் பக்கத்திலேயே நீங்கள் 6 நெய் தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமானை ஆத்மாத்மா நீங்கள் வழிபாடு பண்ணி பாருங்க. கண்டிப்பாக திருப்புகழ், அதாவது சுவாமி மலைக்குரிய திருப்புகழை வந்து பாராயணம் செய்து அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலான விசேஷம். இப்போ வேல்மாறல் உங்களால் படிக்க முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக பூஜையில் வேல்மாறல் மகா மந்திரத்தை நீங்கள் படிக்கலாம். ஆனால் வேல்மாறல் படிக்கிறப்ப முருகப்பெருமானே நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிறத மனசுல நீங்கள் நினச்சிட்டு நம்ம வேல்மாறல் பாராயணம் பண்ணணும். நம்ம தீபதூப ஆராதனைகள் எல்லாம் முடிச்சுட்டு கையில் இந்த 6 வகையான பூக்களை எடுத்து வச்சுட்டு மனசுல வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நினச்சி அந்த பூக்களை முருகன் கிட்ட மட்டும் சமர்ப்பிச்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன நினைச்சு வேண்டி கேட்கிறீங்களோ அந்த வரங்கள் கண்டிப்பாக முருகன் அருளாலே கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உண்டு. இது எதற்கு வேணாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். குழந்தை பாக்கியம், குடும்பத்தினுடைய ஒற்றுமைக்கு, சொந்த வீட்டுக்கு, இப்படி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, குடும்பத்துல யாராவது ஒருத்தர் முருகன் கிட்ட வேண்டி வழிபட்டாலே போதும், ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் நல்லதொரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான வைகாசிவிசாகம் விரத முறை. அதனால எளிமையான முறையில நீங்க வழிபட்டாலே போதும். குறிப்பாக உங்களால முடிந்த ஏதாவது தானம் தர்மங்கள் இப்படி ஏதாவது பறவைகளுக்கு கொடுக்கலாம். நமக்கு தெரிந்து கஷ்டப்படுறவங்க இப்படி அன்னதானம் பண்ணுவது அப்படிங்கிறது ரெட்டிப்பான பலனை கொடுக்கும். இது ரொம்ப வெயில் காலமாக இருப்பதால் ஒரு தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுத்தாலுமே நல்லது. இதனால் நமக்கு முருகனுடைய கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கும். ஏன்னா தானத்திலும் மிக உயர்ந்த தானம் அன்னதானம் தாங்க. அதனால கண்டிப்பாக அன்னைக்கு ஒருத்தருக்காவது தானம் பண்ணுங்க. அதனால இந்த எளிமையான பூஜை முறையினை செய்து பாருங்க. வைகாசிவிசாகம் கண்டிப்பாக குடும்பத்தை வாழ வைக்கும்.
குடும்பத்தை அடுத்த கட்ட வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகும். அதனால் நிச்சயமாக வழிபாடு செய்து பாருங்க, நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவானது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணி நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.